அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வர, அந்த வகையில் மிதுன லக்னம் மற்றும் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு மார்ச் 20 முதல் April 20, 2024 என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது ஒரு ப்ராவர்பு மாதிரியே வந்திருக்குங்க. முயற்சி திருவினையாக்கும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன், முயற்சி திருவினையாக்கும். அப்போ உங்கள் முயற்சியை விடாமல் பண்ணணும். அது கண்டிப்பாக நீங்கள் நினச்சதை நடத்தி கொடுக்கும். பொருளை நினச்சிங்கன்னா பொருள், பெரிய புகழை நினச்சிங்கன்னா புகழ், பெரிய அளவுக்கு என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அதனால தான் முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு. இது வேற பெரிய நான் கொடுக்கக்கூடியது இந்த மாதத்திற்கு கோள்கள் அமைப்பை வச்சுட்டு இந்த மாதிரி சொல்கிறேன். சில கமெண்ட்ஸ் பார்க்குறேன், இது அப்படி இப்படி செஞ்சால் எல்லாருக்கும் தான் வரும், இது என்ன பெருசாக ராசி பலன்னு சொல்கிறீங்க அப்படின்லாம் வந்து கமெண்ட்டு மின்னடி பழைய இதில் ஏதோ ஒரு இதுக்கு சொன்னதுக்கு சொல்லியிருக்காங்க. இதுக்கு கண்டிப்பாக அதை மாதிரி சொல்லாதீங்க. முயற்சி திருவினையாக்குங்கிறது தான் எல்லாருக்கும் தான் இதாகும். இது என்ன மிதுன லக்னம் மிதுன ராசிக்கு மட்டும் சொல்கிறீங்க, ஏன் மற்ற ராசிக்கு ஆகாதா அப்படின்லாம் கேட்காதீங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படிங்கிறது இந்த வீடியோவை பார்க்கணும். பார்க்குறப்ப தான் உங்களுக்கு அது புரியும். ஏன் இந்த மிதுன லக்னம் மற்றும் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு முயற்சி திருவினையாக்கும்னு சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே லக்னாதிபதி ராசிதிபதியான புதன் இந்த மாதம் ரொம்ப வீக்காக இருக்கார், நீச்ச வீட்டில் இருக்கார். அவரே 4ஆம் இடத்ததிபதியாகவும் வரார். வித்தை திறமைக்குரியவனா வித்தைக்குரியவனா வரார். மற்றவங்க சொந்த பந்தங்கள், அதாவது ரிலேஷன் ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்க, அவங்கெல்லாம் வந்து ஒத்துழைப்பு கொடுப்பாங்களா, ஒரு சப்போர்ட் இருக்குமா, உங்களுக்கும் வலிமை இல்லாமல் இருக்கும். மற்றவங்க க்ளோஸாக உள்ளவங்க, மற்றவங்கன்னாக்கா புதிய நபர்கள், வேற்று ஆளுங்க அப்படின்லாம் கிடையாது, சூழ்நிலை அப்படின்லாம் கிடையாது. ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்களே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒத்துழைப்பு கொடுப்பாங்களாங்கிறது ஒரு சந்தேகம். ஏன்னா அவங்களுக்கா முடியாத நிலைமையில இருப்பாங்க. நீங்கள் அவங்களையும் குறை சொல்ல முடியாது. உங்களுக்கும் நீங்கள் வீக்காக இருக்கீங்க. லக்னாதிபதி ராசி அதிபதி போய் நீச்சமாகிறப்ப எப்படி வலிமை இருக்கும்?
கொஞ்சம் அப்படியே வீக்காக ஃபீல் பண்ணிட்டு என்ன செய்யறதுன்னே தெரியலையே விடு அப்படின்னு லெதார்ஜிக்காக அப்படியே விட்டுருவீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த பூர்வ பாக்கியாதிபதி ஆஸ் வெல் அஸ் பூர்வ புண்ணியாதிபதி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா 9ல் உட்காந்துருக்கார். அதாவது உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிரன், அவர் 9ல் இருக்கார். அண்ட் பூர்வ பாக்கியாதிபதி பூர்வ பாக்கியத்திலே இருக்கார். அவரும் 8ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால தான் கொஞ்சம் பயம் வரும். இது உடம்பும் சரியில்லை, மனசும் சரியில்லை, இப்போ செய்யலாமா வேணாமா, இது தேவையில்லாமல் சிக்கல் எதுக்கு, நம்மளுக்கும் முடியல, பேசாமல் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி தோணும். அதனால தான் முயற்சி திருவினையாக்கும் அப்படின்ட்டு 3ஆம் இடத்தை அந்த 5 9 கூடிய கோள்கள் பார்க்கறது ப்ளஸ்ஸு. கூடவே யார் இருக்கா? செவ்வாயும் இருக்கார். 6 11 கூடையவன், காரியமாற்றும் திறன் அண்டு வலிமையை கொடுக்கக்கூடியவன், as well as லாபத்தை கொடுக்கக்கூடியவன், அவனும் அங்கே இருக்கான். அதனால் முயற்சிகளை நீங்கள் கைவிடக்கூடாது. தொடர் முயற்சி, விடாமுயற்சி அப்படிங்கிறது தாரக மந்திரமாக இந்த மாதம் வச்சுக்கணும், விட்டுறக்கூடாது. ஒரு சின்ன தடங்கள் வருது, பிரச்சனை வருது, கொஞ்சம் லேட்டாகுது, நீங்கள் ஃபோன் அடிக்கிறீங்க எடுக்கலை, அதோடு விடக்கூடாது. ஒரு அடுத்த 5 நிமிஷம் சென்று திரும்ப, 10 நிமிஷம் சென்று திரும்ப, சலிச்சு இப்படியே உட்காந்துடக்கூடாது, கவலையே படக்கூடாது, உழைக்கணும். அப்போ தாங்க இந்த பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பெரிய அளவுக்கு பாதகங்கள் பண்ணாமல் மற்றவங்க மூலமாக தொழில் வேலை ரீதியாக பெரிய அளவுக்கு லாபத்தை கொடுப்பார். சூப்பராக இருக்கும் அது. அதனால தான் முயற்சி திருவினையாக்கும் அப்படின்ட்டு முயன்று கொண்டிருக்கணும். பொதுவில் செவ்வாய் சனி ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு பாவத்தை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த பாவத்தை டோட்டலாக கெடுப்பாங்க. இப்போ உங்களுக்கு 3ஆம் பாவத்தை பார்க்கறதால அது முயற்சி பண்ண வேண்டாம் பார்த்துக்குவோம் அப்படின்லாம் தோணும். இல்லை முயற்சி பண்ணுறது வீணாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலில் உருவாகும். ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லை, கிடையாது. ஏன்னா 8ஆம் இடத்ததிபதியான சனி பகவானே 9ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால இந்த பூர்வ பாக்கியம் காப்பாற்று. ஏதோ சரியாக இருக்காது, இந்த முயற்சி ஒர்க் அவுட் ஆகாது போல் இருக்கே அப்படின்லாம் ஒரு பயம் இருந்தாலும் 5ஆம் இடத்ததிபதியும் கூட இருக்கிறது, 7ஆம் இடத்ததிபதியும் கூட இருக்கிறது. 7ஆம் இடத்ததிபதி கூட இருக்கிறதுன்ட்டு 6ஆம் இடத்ததிபதி காரிய வெற்றிக்கு உரியவன், காரிய இந்த செயலாற்றும் திறன் அண்டு லாபத்திற்குரியவன் இருக்கிறதால சக்ஸஸ் பண்ணுவீங்க. எப்படியோ கஷ்டம்தான் முடிச்சிட்டேன் அப்படின்றவீங்க. அதனால் முயற்சியை விட்டுறக்கூடாது. முயற்சியில் பல தலையீடுகள், தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரதான் செய்யும்.
ஏன்னா அது டோட்டலாக கான்ஃபிடென்ட்டே இழப்பீங்க, அது சோர்ந்து போவீங்க. ஏன்னா லக்னாதிபதி வேற வீக்காக இருக்கார் இல்லையா, சோர்ந்து போவீங்க, விடக்கூடாது. இந்த புதன் பார்த்தீங்கன்னா 27/3/2024 11ஆம் இடம் வரார். அது ஒரு வகையில் ப்ளஸ்ன்னாலும் சூரியன்ட்டு அஸ்தங்கதமாயிருப்பார். அண்டு 1 or 2 டேஸ்லேயே வக்ரகதியில் பயணிக்க ஆரம்பிச்சிருவார். வக்ரகதியில் பயணித்து மீண்டும் 10/4/2024 மீண்டும் நீச்ச வீட்டுக்கு போயிடுறார். அதனால் பொதுவிலேயே புதன்கிறது இப்படியும் அப்படியும் உள்ள கோள், வீக்காக இருக்கிற கோள், பயங்கிறது இருக்கும்னு இருக்கேன். ஒரு அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஆளுங்க கிடையாது மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்கள். கொஞ்சம் வீக்கான ஆளுங்க தான். பேச்சு தான் பிரம்மாண்டமாக இருக்கும், ஆவுன்னு இருக்கும். அப்போ இவங்க லக்னாதிபதி ராசி அதிபதி ஆஸ் வெல் அஸ் சுகத்திற்குரியவன் வித்தைக்குரியவன் நீச்சமாகிறப்ப ரொம்ப சோர்ந்து போய் நம்மளால் முடியுமா ஒன்றும் அப்படி ஒரு தன்மை தான் இருக்கும். ஏன்னா அந்த புதன் 11ஆம் இடம் வந்ததால் அப்படியே பெருசாக ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்து 10/4 அன்றே அங்கே போயிடுறார், திரும்ப நீச்ச வீட்டுக்கு போயிடுறார். வந்த 27/3/2024 நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பாரா அப்படின்னா சூரியன் அஸ்தங்கதம் ஆகிறது, 1 or 2 டேஸ்லேயே திரும்ப வக்ரமாகிறது, இப்படிலாம் இருக்கும். அப்போ நினச்சதுக்கு மாறாக வரும். ஆனால் வக்ரமாகி அங்கே போகிறப்போ ஒரு ப்ளஸ் வருங்க. ஏன்னா நீச்ச வீட்டுக்கு ஒரு வக்ர கோள் இருக்குது அப்படின்னா நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். அப்படி நீங்கள் முயற்சியை ஒண்டி கைவிடாமல் இருந்தீங்கன்னா கடைசி நேரத்தில் பிரம்மாண்டமானுச்சுப்பா, எப்பா கடவுள் தான் காப்பாற்றினார் அப்படின்னு அப்படி ஒரு சந்தோஷம் வரும். அதனால தான் முயற்சி திருவினையாக்கும்ட்டேன். அந்த ஒரு கோள் வக்ரம் பெறப்ப அப்படியே மாற்றி செய்யும். நீச்ச வீட்டில் இருக்கிறப்ப வலிமை இல்லை, வீக்காக இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதே வக்ரம் பெற்று நீச்ச வீட்டுக்கு போகிறப்ப உச்ச பலனை கொடுக்கும். அதே உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். இது மூல நூல்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு 5ஆம் இடத்ததிபதியும் 9ல் இருக்கிறப்ப இந்த பூர்வ பாக்கியம்னா நல்ல வேலை பார்க்கும். நல்ல ஜெப தியானம் பண்ணிக்கணும். Astro Mind therapy அன்புள்ளங்கள் தொடர்ச்சியாக அந்த ஜெப தியானத்தில் ஈடுபட்டுட்டு முயற்சியை கைவிடக்கூடாது, தொடர்ச்சியாக பண்ணிக்கணும். விடாமுயற்சிங்கிறது அவசியம் வேண்டும், அப்போ தான் நல்லது. இந்த சூரியனும் பார்த்தீங்கன்னா 3 குடையவன் 10ஆம் இடத்துல இருக்கார். 14/4/2024 வரைக்குமே அவர் பெரிய அளவுக்கு காரிய வெற்றி மரியாதை கிடைக்கிற மாதிரி அவர் பண்ணுவார், கவலைப்பட வேண்டாம். அண்ட் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னாக்கா 1/4/2024 அன்று 10ஆம் இடத்துல வந்து உச்சமாகிறார். 5ஆம் இடத்ததிபதி 10ல் வந்து உச்சமாகிறப்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. அப்படி ஒரு பரம திருப்தி சந்தோஷம் இருக்கும், ஒரு சூப்பராக அப்படி ஒரு என்ன உச்சத்தில் இருப்பீங்க. இப்போ திருப்தியில், புகழில் அப்படி ஒரு தன்மை இருக்கும். அதிர்ஷ்டக்காரன்டா அப்படின்னு பல பேர் பார்த்து சொல்கிற மாதிரி ஆகும். பட் லக்னாதிபதி ராசி அதிபதி வீக்காக இருக்கிறது, வக்ரம் பெறுறது, வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கும்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதால முயற்சி ஒண்டி விட்டுறக்கூடாது. ஏன்னா சாதாரண மனநிலையில் இருந்தீங்கன்னா தடங்கள் வரப்போ இது பண்ணுறப்ப வீக் ஆகிடுவீங்க. ஆல்ரெடி வீக்கு வேறு, சூழலும் தடுக்குதுன்னா சரி முடியா எதுக்கு அப்படின்னு விட்டுற மாதிரி போயிடும். அப்படி பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் உங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது முயற்சி திருவினையாக்கம்ட்டேன். நாளில் உள்ள கேதுவும் உங்களுக்கு வித்தை குழப்பத்தில் தடுமாற்றத்தை பிரச்சனையெல்லாம் கொடுப்பார். ஆனால் பெருசாக கவுத்து விட மாட்டார். தொடர்ச்சியாக பண்ணுறப்ப சின்ன தப்பு பண்ணி அதை திருத்தி பண்ணிக்கிறதெல்லாம் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை அழகாக செய்வீங்க. பெரிய அளவு அதிர்ஷ்டதாரனாக பெரிய அளவு அந்த நல்லது நடக்கும். அப்படி ஒரு நீங்கள் நினச்சது நடக்கும்னு சொன்னேன்ல, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது கிடைக்கும். அதனால தான் முயற்சி திருவினையாக்கம்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு 9, 10 பாவகங்கள் வலுக்கிறது, 11ஆம் இடமும் வலுக்கிறது. குரு பகவான் அங்கேருந்து அப்படி ஒரு பிறர் சூழல் வழியாக லாபத்தை கொடுக்கறதெல்லாம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இந்த மாதம் ஒண்டி ஜெப தியானம் பண்ணிக்கணும் Astro Mind therapy அன்புள்ளங்கள். அப்போ தான் விடமாட்டீங்க. தொடர்ச்சியாக செஞ்சு இறுதியில் கலக்கல் விடுவீங்க. அந்த சூரியனும் 14/4/24 அன்று 11ஆம் இடம் வந்து உச்சமாவார். உங்கள் முயற்சி காரிய பலிதத்தை கடைசியில் அந்த 6 நாட்களில் ரொம்ப இருக்கும். பேராசையான விஷயங்கள்லாம் கூட பெரிய முயற்சிகள் கூட பலிதமாகும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.